வணக்கம், பிரைஸ் the Lord. இன்னைக்கு நான் தவறு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல தீர்மானம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு நான் சாராய கடைக்கு போக மாட்டேன், போதை பொருள் எதுவாக இருந்தாலுமே அதை நான் தொட மாட்டேன், செல்ஃபோன் எல்லாம் வேண்டாத படம் அதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். அப்புறம் இன்றைக்கி நான் வீட்லேயோ இல்லை வெளியிலையோ இல்லை பிஸ்னஸ் டைம் இடத்துலையோ இல்லை வேலை ஸ்தலத்துலையோ எங்கேயுமே நான் வம்புக்கு போக மாட்டேன். வந்து சண்டை எதுவாக இருந்தாலுமே நான் பரவாயில்ல விட்டு கொடுத்துட்டு போயிடுவேன், அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போவேன், நான் பாவம் இன்றைக்கி செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு நாளும் நல்ல தீர்மானங்களை நீங்கள் எடுக்கும் பொழுது, அதையும் மீறி சில சமயங்களில் சில நிர்பந்தமான சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் வாடா மச்சான் போகலாம், நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில தவறுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம லைஃப்பில் என்ட்ரி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நம்ம அந்த பாவமும் செஞ்சுட்டு, அது எந்த பாவமும் உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். அப்போது குற்ற மனசாட்சி நம்மளை நிம்மதியாகவே விடாது. அந்த குற்ற மனசாட்சி, அட பாவி இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டியே, அடி பாவி நீ இந்த தேவனுடைய பிள்ளையா இருந்துக்கிட்டு இப்படி ஒரு பாவத்தை பண்ணிட்டியே சொல்லிட்டு அந்த குற்ற மனசாட்சினால நம்ம குத்தப்பட்டு குத்தப்பட்டு நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் சமாதானத்தை எல்லாம் இழந்து நிம்மதி இழந்து புலம்ப ஆரம்பிச்சுடுறோம். ஸோ அதுவும் ஒரு பாவமாக நமக்குள்ளே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து, அப்புறம் வீட்டுக்குள்ளே யாராவது நம்மளால நிம்மதியாக இருப்பாங்களா? அவ்வளோதான். நம்மளால் மற்றவங்க நிம்மதியும் கெட்டு போய் மற்றவங்களுடைய சந்தோஷமும் கெட்டு போய் எல்லாம் இதெல்லாம் என்ன சாத்தானுடைய தந்திரம், ட்ரிக்ஸ். அப்போது இது உள்ளக்குள்ள இது ஒன்ஸ் உள்ளே வந்ததுக்கு அப்புறமா நம்ம நிம்மதியெல்லாம் தேடி பார்க்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அதனால இங்க என்ன சொல்றாங்க, ஸ்டார்டிங்லயே தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கள். நமக்கு மன தெளிவு இருக்கணும், ஒரு கிளாரிட்டி இருக்கணும் நமக்குள்ள. நம்ம யாராவது ஏதாவது சொல்றாங்க, வாடா மச்சான் போகலாம், நம்ம இங்கே போகலாம் அங்கே போகலாம்னு சொல்லி கூப்பிட்டா உடனே பின்னாலேயே ஓடிடக்கூடாது. சரியா? நம்ம தான் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து இப்படிப்பட்ட பொல்லாத பாவத்துக்கு நம்மை விலக்கி பாதுகாத்து கொள்ளும்போது, தேவனை சார்ந்து இருக்கும் பொழுது அந்த கனிகள் நம்ம மேலே ஆக்டிவேட் ஆகும். எந்த கனிகள்? அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், இச்சையடக்கம், சாந்தம், எல்லா நன்மைகளும் எல்லா ஆட்டிடியூட் கேரக்டர்ஸ்லேயும் ஒரு பரிசுத்தம் இருக்கும். அதில் வந்துட்டு நமக்கும் நிம்மதி, மற்றவங்களுக்கும் நிம்மதி. ட்ரை பண்ணி பாருங்கள். Have a blessed day. God bless you. Bye.